எஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Madurai S S C Officers Academy. நான் உங்கள் வீரா சுதர்சன். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்னையிலேருந்து அப்கமிங் எக்ஸாம்ஸ், ஸோ எஸ்எஸ்சி மற்றும் ரயில்வேக்கு ஹிஸ்ட்ரி கிளாஸ் நம்ம கண்டினியூ பண்ணியிருக்கோம். ஸோ டெய்லியுமே இனிமேல் கண்டினியூவாக உங்களுக்கு ஹிஸ்ட்ரி கிளாஸ் வரும். ஓகேங்களா? ஸோ எஸ்எஸ்சி ரயில்வேஸ் படிக்கிற மாணவர்கள் தாராளமாக இனிமேல் ஹிஸ்ட்ரிக்கு நம்ம கிளாஸஸை ஃபாலோ பண்ணலாம். டே ஒன் ஸ்க்ராட்ச்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம ஹிஸ்ட்ரிக்கு சோர்சஸ் பார்த்தோம் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி யூபிஎஸ்சி லெவலில் அதிகமாக இருக்குது. பட் ஆனால் எஸ்எஸ்சி ரயில்வேஸ்க்கு ஏற்ற மாதிரி சோர்சஸ் வந்து நம்ம கண்டென்ட் எடுத்திருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதிகமாக ஃபேக்ட்ஸ் அப்படி தான் எஸ்எஸ்சிலையும் சரி ரயில்வேஸ்லையும் சரி அதிகமாக கேட்பாங்க. ஸோ இந்த கிளாஸஸ் எப்படி போகும் அப்படின்னா, ஸோ ரொம்ப ஈஸியாக ஒரு ஃபன்னியாக உங்களுக்கு கதையாக நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ எப்பயுமே ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டான டாபிக். ஏன்னா அதில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஸ்டோரி கதை தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம கதையாக படித்தோம்னா நமக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். சேம் டைம் ஃபேக்ட்ஸுக்கு எல்லாமே நம்ம ஷார்ட்கட்ஸ் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்கமிங் டேஸில் போக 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 ஃபேக்ட்ஸ் எல்லாமே நோட் பண்ணி நம்ம அதை ஷார்ட்கட்டாகவும் வீடியோ போடலாம். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் எனக்கு தேவை. ஸோ எல்லாருமே மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. ஸோ கிளாஸஸ் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கமெண்ட்டில் பண்ணுங்கள். ஸோ ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ஏன்ஷியன்ட் ஹிஸ்ட்ரியில் ஐவிசி இந்த டாபிக் மட்டும் தான் கொஞ்சம் ஃபேக்ட்ஸ் அதிகமாக இருக்கும். இதை தாண்டி அடுத்து போகிற எல்லா டாபிக்ஸுமே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஸ்டோரியாக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு டாபிக் மட்டும் தான் ஃபேக்சுவலாக இருக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம எப்படி ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறத துவங்குச்சு, அந்த காலத்தில் எந்த ஒரு மன்னராட்சியோ எதுவுமே கிடையாது. ஸோ அதிகபட்சம் ஃபேக்ட்ஸ் மட்டும் தான் இருக்கும். ஸோ அதுக்கடுத்து எப்படி மன்னர் வந்தாங்க, மன்னர் யார் கூட சண்டை போட்டாங்க, எப்படி மூவ் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஒரு பேச்சு வழக்கில் ஒரு கதை சொல்லலாம் எப்படி இருக்கும், உங்களுக்கு அந்த கதை ஞாபகமாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி நிறையா ஷார்ட்கட் வச்சு நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? எஸ், இன்னைக்கு ஏன்ஷியன்ட் ஹிஸ்ட்ரி. ஸோ ஹிஸ்ட்ரினா என்ன, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து ஏன்ஷியன்ட் ஹிஸ்ட்ரியில் ப்ரீ ஹிஸ்டாரிக் இந்தியா. ஓகேங்களா? ஸோ ஏன்ஷியன்ட் ஹிஸ்ட்ரியிலேருந்து ப்ரீ ஹிஸ்டாரிக் இன் இந்தியா அப்படிங்கிற டாபிக் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஹிஸ்ட்ரினா என்ன, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப ரொம்ப பேசிக்லேருந்து நம்ம போகலாம்.
எஸ், கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா? ஸோ பேசிக்ஸ்லேருந்து போகலாம். ஹிஸ்ட்ரினா என்ன? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஸோ காலவரிசை பற்றி, அதாவது இந்த டைம் பீரியடில் இப்படிலாம் நடந்துச்சு அப்படின்ட்டு இப்போ ப்ரெசண்ட்டாக நம்ம ஒரு ஒரு கதையாக சொல்கிறதோ, இப்போ காந்தி இந்த டைம் பீரியடில் இந்தியாவுக்கு வந்தார், ஸோ இப்போ பிறந்தார், இந்த டைமில் ஒரு மன்னர் வந்து போர் புரிஞ்சார் அப்படின்னு ஒரு குரோனாலஜிக் ஆர்டரில் காலவரிசைப்படுத்தி சொல்கிறது தான் ஹிஸ்ட்ரி. ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த காலவரிசைப்படுத்தி சொல்லும் போது ஸோ எந்த டைம் பீரியட் அப்படின்னு சொல்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப பேசிக். பிசி அப்படின்னா பிஃபோர் கிறிஸ்டி, ஏடினா ஆனோ டொமினி, ஸோ பிசிஇனா பிஃபோர் காமன் எரா, சிஇ அப்படிங்கிறது காமன் எரா, ஸோ டிகேட் அப்படிங்கிறது டென் இயர்ஸ், செஞ்சுரி அப்படிங்கிறது ஹண்ட்ரட் இயர்ஸ், மில்லேனியம் அப்படிங்கிறது தௌசண்ட் இயர்ஸ். ஏன்னா நம்ம ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறது கால வருஷப்படுத்தி சொல்கிற ஒரு கதையை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அது எந்த காலம், இடைக்காலமா அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்குறதுக்காக தான். ஸோ அதனால் பேசிக்கான விஷயங்கள் நம்ம எல்லாமே பார்த்துருக்கோம். செஞ்சுரி அப்படிங்கிறது ஹண்ட்ரட் இயர்ஸ், மில்லேனியம்ங்கிறது தௌசண்ட் இயர்ஸ். சரி, ஓகே. ஹிஸ்ட்ரி நம்ம எக்ஸாம்ஸ்க்காக எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னா இந்தியன் ஹிஸ்ட்ரி, வேர்ல்டு ஹிஸ்ட்ரி அப்படிங்கிற வச்சுருக்காங்க. ஸோ இந்தியன் ஹிஸ்ட்ரி தான் நம்ம எக்ஸாம்ஸில் கேட்கக்கூடியது. ஸோ இந்த இந்தியன் ஹிஸ்ட்ரியில் பார்த்தோம் அப்படின்னா முக்கியமாக மூணு டாபிக் நம்ம பார்க்க போகிறோம். Ancient history, medieval history, modern history. ஓகேங்களா? ஸோ மிடிவல் ஹிஸ்ட்ரிங்கிற இடைக்காலம் ப்ளஸ் மாடர்ன் ஹிஸ்ட்ரி, இந்த மூணு தான் பார்க்க போகிறோம். இந்த ஏன்ஷியன் ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறது செவன்த் செஞ்சுரி வரைக்கும். ஸோ மிடிவல் ஹிஸ்ட்ரிங்கிறது எயித்து செஞ்சுரியிலேருந்து செவன்டீன்த் செஞ்சுரி, மாடர்ன் ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறது ஆஃப்டர் எயிட்டீன் செஞ்சுரியிலேருந்து தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஹிஸ்ட்ரி அப்படி தாண்டி ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஜாகிரபிக்கல் செட்டிங்ஸ். நம்ம ஹிஸ்ட்ரி அமையக்கூடியதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது இந்த ஜாகிரபிக்கல் செட்டிங்ஸ் தான். ஏன் இது ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம இந்தியாவில் so north India, south India அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்கிறோம். இது ஒரு இதுக்காக ட்ரா பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ நம்ம north India plus south India அப்படின்னு சொல்கிறேன். ஸோ இந்த நார்த் இந்தியாவில் மேலே ஹிமாலயாஸ் அப்படின்னு ஒரு ஒரு விஷயம், ஒரு மலை இல்லை அப்படின்னா நமக்கு இங்கே கங்காஸ், பிரம்மபுத்ரா அப்படிங்கிற ஒரு ரிவர் எதுவும் அமைஞ்சிருக்காது. ஸோ அந்த ரிவர் இல்லை அப்படின்னா நம்ம சிவிலைசேஷன், அதாவது வில்லேஜஸ், நாகரிகம் இதெல்லாம் வளர்ந்துருக்காது. ஏன்னா நம்மளோட எல்லா நாகரிகமும் ஒரு ரிவரை பேஸ் பண்ணி மட்டும்தான் டெவலப் ஆயிருக்கு. இதை நம்ம அடுத்தடுத்து உள்ள ஹிஸ்ட்ரிஸில், மிடிவலில், மிடிவல் ஹிஸ்ட்ரியில், ஏன்ஷியன் ஹிஸ்ட்ரியில் எல்லாத்துலேயும் நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ ஒரு ரிவரை பேஸ் பண்ணி தான் ஒவ்வொரு நாகரிகமும் சிவிலைசேஷன் ஆகி வளர்ந்துருக்கும். ஏன்னா ஒரு ரிவர் நம்ம முக்கியம், மனுஷங்களுக்கு முக்கியமாக தேவைங்கிறது தண்ணீர். ஸோ அப்போ அந்த ரிவரை பேஸ் பண்ணி தான் அவங்க அக்ரிகல்ச்சர்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ அப்போ அந்த ஜாகிரபிக்கல் செட்டிங்ஸுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு மவுண்டைன் இருந்து இந்த ஹிமாலயஸ்லேருந்து அதனால தான் ரிவர்ஸ் கிரியேட் ஆகுது. ரிவர்ஸ் வந்து plains, coast, climates and monsoon, mineral sources. So நம்ம கிடைக்கிற சோர்சஸ் அதை வச்சு ஹியூமன்ஸ் என்ன பண்ணுறாங்க. கிளைமேட் மான்சூன் அப்படிங்கிறது ஸோ எந்த காலகட்டத்தில் என்ன அக்ரிகல்ச்சர் பண்ணலாம் அப்படின்னு மட்டும் இல்லாமல் ஸோ அங்கே இருக்க மக்கள் வந்து எந்த மாதிரி கலாச்சாரம் யூஸ் பண்ணுறாங்க, எந்த மாதிரி உடை, இது எல்லாத்துக்குமே இந்த ஜாகிரபிக்கல் செட்டிங்ஸுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இப்போ ரொம்ப ஒரு கிளைமேட் வந்து கூலாக இருக்க டயத்தில் அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி உடை அணிகிறாங்க. ஸோ அந்த இடத்துல என்ன அக்ரிகல்ச்சர் பண்ணால் வரும் அப்படிங்கிறதுக்கு ஸோ இந்த ஜாகிரபிக்கல் செட்டிங்ஸுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஸோ இதில் இன்னும் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னு பார்த்தா, இதே இந்த நார்த் இந்தியாவில் பார்த்தோம் அப்படின்னா முன்னாடி ஏன்ஷியன்ட் டயத்தில் மௌரியா, குப்தாஸ், முகல்ஸ் இந்த மாதிரி ஆட்சி மாறி மாறி நடந்திருக்கும். பட் இதே இது நம்ம சவுத் இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த நார்த் இந்தியா சவுத் இந்தியாவில் மேஜராகவே மிடில் வந்து விந்தியா மலைத்தொடர் அப்படின்னு ஒன்று இருக்கும். சேம் டைம்ஸ் வந்து ரிவர் பிரம்மபுத்திரா கங்கா ரிவர்ஸ் வந்து பிரிச்சிருக்கும். ஸோ இது இதை பேஸ் பண்ணியே நம்ம சவுத் இந்தியா பொறுத்த வரைக்கும் இந்த செட்டிங்ஸ், ஜாகிரபிக்கல் செட்டிங்ஸ் சரி நிலப்பரப்பும் சரி ஒரே மாதிரி இருக்கும். சவுத் இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சேரா, சோழா, பாண்டியாஸ் இவங்க தான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் ஒரே டைம் பீரியடு ஆட்சி பண்ணியிருப்பாங்க. இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் நம்மளோட நில அமைப்பும் ஜாகிரபிக்கல் செட்டிங்ஸும் தான். இதே நார்த் இந்தியாவில் அப்படி கிடையாது. மௌரியா, குப்தா, முகல்ஸ் இவங்கெல்லாம் மாறி மாறி ஆட்சி பண்ணியிருப்பாங்க. இது இந்த மாதிரி ஆட்சி மாற்றத்துக்கும் இதே நம்ம சவுத் இந்தியாவில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு மேலே ஏன்ஷியன்ட்ல இருந்தே தொடர்ந்து சேரா, சோழ, பாண்டியா தான் ஆட்சி பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு முக்கியமான காரணமும் ஜாகிரபிக்கல் செட்டிங்ஸ் தான். நம்மளோட நில அமைப்பு ஒரே மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கடுத்து சோர்சஸ். ஸோ ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறது எதை வச்சு சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சோர்சஸ். நம்ம இப்போ இதுக்கு முன்னாடி இந்த மன்னர் இங்கே வாழ்ந்திருக்காரு, இவர் இதெல்லாம் இன்வெர்ட் பண்ணியிருக்காரு, இந்த பில்டிங்லாம் கட்டியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம எதை வச்சு சொல்கிறோம்? அவங்க கட்டிட்டு போன கல்வெட்டுகளும் அவங்க கட்டின கோட்டைகளும் தான். ஓகேங்களா? ஸோ அந்த சோர்சஸுக்கு முக்கியமாக ஆதாரம் வேணும். ஸோ நமக்கு என்ன ஒரு ஹிஸ்ட்ரியை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஆதாரம் இருந்தால் மட்டும்தான் நம்ம அதை எடுத்து சொல்லவே முடியும். அப்படி முக்கியமாக சொல்கிற sources archaeological sources, literary sources. So archaeological sources அப்படிங்கிறது எதுவுமே எழுத்து வடிவமாக இல்லாமல் ஸோ கட்டமைப்பு, ஸோ இந்த மாதிரி உள்ள அதுதான் ஆர்காலஜிக்கல் சோர்சஸ். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஆர்காலஜி சோர்சஸ் சொன்னால் கீழடி, கீழடி அவங்க வாழ்ந்ததுக்கான ஒரு கட்டமைப்பு இருக்குது. ஸோ அது எல்லாமே ஆர்காலஜி சோர்சஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ லிட்டரரி சோர்சஸ் அப்படிங்கிறது ஸோ அவங்க வாழ்ந்ததை எழுத்து வடிவமாக கொடுத்துட்டு போயிருப்பாங்க கல்வெட்டுகளாக. ஸோ அதுதான் லிட்டரரி சோர்சஸ் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஆர்காலஜிக்கல் சோர்சஸ்க்கு நமக்கு எக்ஸாம்பிள் ஆர்கிடெக்சர். ஸோ ஆர்கிடெக்சரில் நம்ம சொல்லணும் அப்படின்னா கீழடிகள் சொல்லலாம். ஸோ அதே மாதிரி நியூமிஸ்மேட்டிக்ஸ் அப்படிங்கிறது காயின். ஸோ அந்த காலத்தில் யூஸ் பண்ண காயின்லேருந்து எபிகிராஃபி, எக்ஸவேஷன், ஸோ இது எல்லாமே ஆர்காலஜி சோர்சஸ்க்கு எக்ஸாம்பிளாக நம்ம சொல்லலாம். அதே லிட்டரரி சோர்ஸை நம்ம பொறுத்த வரைக்கும் secular, religious, Puranic and foreign account. இப்போ செக்குலர் பற்றி சொல்கிறோம் அப்படின்னா செக்குலருங்கிறது நம்ம சங்கம் லிட்ரேச்சர்ஸ், தர்மசாஸ்திரா, அர்த்தசாஸ்திரா இது எல்லாமே செக்குலர். இது எந்த ஒரு ரிலீஜியஸ் பேஸ் பண்ணியுமே இருக்கும், ரிலீஜியஸ் பேஸ் பண்ணாமல் இருக்கும். இதே ரிலீஜியஸ் பேஸ் பண்ணி இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா வேதாஸ். வேதாஸ் அப்படிங்கிறது ரிக்வேதா, யஜுர்வேதா, சாமவேதா, அதே மாதிரி சூத்ராஸ், ஜெயினிசம், புத்திசம் இது எல்லாமே ரிலீஜியஸ் பேஸ் பண்ணியிருக்கும். இதெல்லாம் ரிலீஜியஸ் சொல்லக்கூடியது. அதே புராணிக் அப்படிங்கிறது ராமாயணா, மகாபாரதம். ஸோ ராமாயணம் வந்து மகாபாரதம் இதெல்லாமே புராணிக் சோர்சஸில் வரக்கூடியது. ஃபாரின் அக்கௌண்டன்ட்னா ஸோ ஒரு ஃபாரின் ட்ராவலர் அந்த டைம் பிள்ளை ஒரு ஆட்சி பிள்ளை. இப்போ எக்ஸாம்பிளுக்கு என்ன சொல்லலாம் அப்படின்னா கிரீக் கிரீக் ரைட்டர் மெகஸ்தனிஸ் அவர் சொல்லலாம். ஸோ அவர் வந்து அசோகா டைம் பீரியட், இந்த டைம் பீரியடில் ஒரு மன்னர் ஆட்சி பீரியடில் வந்து ஸோ இவங்க இந்த மாதிரிலாம் ஆட்சி பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு அதுக்கு ஒரு புக் ரிட்டர்ன்ஸ் பண்ணியிருக்கலாம். இது எல்லாமே ஃபாரின் அக்கௌண்ட்லாம் சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ முக்கியமாக சோர்சஸ் வச்சு தான் நம்ம ஹிஸ்ட்ரியவே பிரிக்கவே செய்கிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல ஹெரோடட்ஸ் அப்படிங்கிறவர் தான் ஃபாதர் ஆஃப் ஹிஸ்ட்ரி நம்ம அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ப்ரீ ஹிஸ்டரி அப்படிங்கிற ஒரு டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ப்ரீ ஹிஸ்டரி பொறுத்த வரைக்கும் so pre history, proto history, historic அப்படின்னு நம்ம பிரிக்கிறோம். ஸோ ப்ரீ ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறது எந்த ஒரு ரிட்டன் சோர்ஸ், அதாவது எதுவுமே நமக்கு எழுத்து வடிவமாகவே இருக்காது. ஓகேங்களா? ஸோ எழுத்து வடிவமே இல்லாமல் வெறும் ஆர்கியாலஜிக்கல் சோர்சஸாக மட்டும் இருக்கிறது மட்டும்தான் நமக்கு ப்ரீ ஹிஸ்ட்ரி. இதே புரோட்டோ ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறது நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா எழுத்து வடிவம் இருக்கும், பட் ஆனால் அது நம்ம இன்ன வரைக்குமே என்ன அப்படின்னு நமக்கு கம்ப்ளீட்டாக புரியாமல் இருக்கும். இதுக்கு குட் எக்ஸாம்பிள் அப்படின்னு பார்த்தோம்னா ஐவிசி தான். ஸோ ஐவிசியில் இண்டஸ் வேலி சிவிலைசேஷனில் அவங்க எழுத்து வடிவத்தில் இருந்திருப்பாங்க, இன்ன வரைக்குமே அது என்ன அப்படின்ட்டு நம்ம கண்டுபிடிக்க அது நமக்கு புரியாது. ஸோ ப்ளஸ் புரோட்டோ ஹிஸ்ட்ரியில் எழுத்து வடிவம் இருக்கும் நமக்கு, ஆனால் அது புரியாது. சேம் டைம் ஆர்கியாலஜிக்கல் இருக்கும், வாழ்ந்த கட்டமைப்பு. ஓகேங்களா? ஸோ அப்போ ப்ரீ ஹிஸ்டரி அப்படிங்கிறதுல no written sources, same time என்ன அவைலபிளாக இருக்கும் அப்படின்னா ஆர்கியாலஜிக்கலாக, ஸோ அவங்க வாழ்ந்த கட்டமைப்புகள், அதாவது கல்வெட்டுகள், ஸோ இந்த மாதிரி இருக்கிறது தான் கட்டமைப்பு, அவங்க வாழ்ந்த கட்டமைப்பை தான் நம்ம ப்ரீ ஹிஸ்டரி அப்படின்னு சொல்கிறோம். இந்த ப்ரீ ஹிஸ்டரியை முக்கியமாக மூணாக பிரிக்கிறாங்க. ஒன்று Palaeolithic, Mesolithic, Neolithic and then Chalcolithic age அப்படிங்கிற மாதிரி பிரிக்கிறாங்க. ஸோ இதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ப்ரோட்டோ ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறது ரிட்டன் சோர்ஸ் இருக்கும், பட் ஆனால் அது நமக்கு புரியலை, இன்னும் ஒரு கம்ப்ளீட்டான ஆகாமல் இருக்கும். சேம் டைம் ஆர்கியாலஜிக்கல் சோர்ஸ் இருக்கும். ஸோ ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறதுல தான் நமக்கு போத் லெட்டர் சோர்ஸும் இருக்கும், ப்ளஸ் ஆர்கியாலஜிக்கல் சோர்சஸும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த ஹிஸ்ட்ரியில தான் நம்ம எக்ஸாம்ஸில் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். ஏன்ஷியன்ட், மிடிவல், மாடர்ன் ஹிஸ்ட்ரி. ஓகேங்களா?
இப்போ நம்ம இந்த ப்ரீ ஹிஸ்டரியை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். இதுக்கு முன்னாடி இந்த ப்ரீ ஹிஸ்டரியில் பேலோலித்திக் அப்படிங்கிறத முக்கியமாக மூணாக பிரிக்கிறாங்க. Lower Palaeolithic, middle Palaeolithic, upper Palaeolithic. இந்த லோயர் பேலோலித்திக்கோட டைம் பீரியட் பார்த்தீங்கன்னா two point six million to two lakhs. Same time middle Palaeolithic அப்படிங்கிறது two lakhs time period to forty thousand B C era. Upper Palaeolithic வந்து forty thousand B C era to ten thousand B C era. So இதுக்கடுத்து மீசோலித்திக் அண்டு நியோலித்திக். ஸோ இந்த நியோலித்திக் டைம் பீரியடில் தான் ஒரு பெரிய மாற்றமே நடந்திருக்கும். ஸோ இதுக்கடுத்து நம்ம ப்ரீ ஹிஸ்டரி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ டார்வின் தியரிஸ் எல்லாத்துக்குமே தெரியும், ஓகேங்களா? குரங்குல இருந்து தான் மனுஷன் வந்தான் அப்படிங்கிறது ஒரு எவால்வேஷன். ஸோ இந்த எவால்வேஷன் அப்படிங்கிறத பார்க்கும்போது எவால்வேஷன் ஆகி மனுஷன் குரங்குலேருந்து மனுஷன் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி வர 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 அவனோட மூளையோட மாற்றமும் மாறிட்டே வரும். இந்த மாதிரி எவால்வேஷன் வர்றதுக்கு ஒன்று ரெண்டு டைம் பீரியட் கிடையாது, ரொம்பவே டைம் ஆகும். ஸோ அப்படி எவால்வேஷன் வந்தது தான் நம்ம அடுத்தடுத்ததை பார்க்க போகிறோம். ஸோ அந்த டைம்லாம் இந்த பேலோலித்திக் ராபர்ட் ப்ரூஸ் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ராபர்ட் ப்ரூஸ் அவர் தான் father of Indian pre history. So இவர் தான் எயிட்டீன் சிக்ஸ்டி த்ரீல முத முதல்ல மெட்ராஸ் மெட்ராஸ் பல்லாவரத்தில் ரொம்ப ஸ்மால் ஹேண்ட் ஆக்ஸ் ஸ்டோன் வந்து ஃபைண்ட் பண்ணார். ஸோ அதனால தான் இவரை ராபர்ட் ப்ரூஸ் தான் இந்தியனோட Indian pre history, father of Indian pre history அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ பேலோலித்திக்னா என்ன அப்படின்னா பழைய கற்கள். இது அதாவது இந்த எல்லாமே ஸ்டோன் ஏஜ் அப்படின்னு தான் சொல்லுவாங்க, ஓகேங்களா? ஸ்டோன் ஏஜ் ஸ்டோன் ஏஜ் அப்படிங்கிறத பழைய கற்கள் அப்படிங்கிற, அதாவது பழைய கற்காலங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சாரி, எனக்கு கொஞ்சம் ப்ரொனவுன்சியேஷன் வராது. ஸோ அதனால் பழைய கற்காலங்கள் அப்படிங்கிறது தான் பேலோலித்திக் ஏஜ், ஓகேங்களா? ஸோ லித்திக்னா ஸ்டோனு, பேலோலித்திக் அப்படின்னா ஓல்டு. இதனால தான் இதை பழைய கற்காலங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த டைமில் ஸ்டோன் மேக்ஸிமம் யூஸ் பண்ணாங்க, அதாவது முத முதல்ல ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ணாங்க. இதை மூணு டைம் பீரியடாக பிரிக்கிறாங்க. ஒன்று lower Palaeolithic, middle Palaeolithic, upper Palaeolithic. So இதுக்கான டைம் பீரியட் ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், two point six millions to. இது எல்லாமே ஃபேக்சுவல் டேட்டா தான். இது எல்லாமே எக்ஸாம்ஸில் உங்களுக்கு கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ எஸ்எஸ்சி ரயில்வேஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபேக்ட்ஸ் அதிகமாக கொஸ்டின்ஸ் வரும், ஓகேங்களா? ஸோ இந்த பேலோலித்திக் ஏராவை பொறுத்த வரைக்கும் two point six million to eleven years ago. இப்போ லோயர் பேலோலித்திக்கை பற்றி சொல்கிறோம் அப்படின்னா அதிகமான பார்ட்டில் இது வந்து ஐஸ் ஏஜாக தான் இருந்துச்சு. இந்த லோயர் பேலோலித்திக் டைம் பீரியட் வந்து two point six million to two lakhs B C era. இதில் அதிகமாக ஐஸ் ஏஜாக தான் இருந்துச்சு.
ஐஸ் ஏஜ் தான் இருந்துச்சு. இதை தான் ஏர்லி ஓல்டு ஸ்டோன் ஏஜ் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இது வேலி ஆஃப் ரிவர் அப்படிங்கிறது சன் அண்ட் சோகன். ஸோ இங்கே தான் அந்த சைட் ஃபைண்ட் பண்ணாங்க. ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னா இப்போ கரண்ட்டில் பஞ்சாபில் இருக்குது. ஐ மீன் சேம் டைம் பாகிஸ்தான்லேயும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ பாகிஸ்தானில் இருக்குது. சேம் டைம் இதில் வந்து நிறையா சைட்ஸ் வந்து லோயர் பேலோலித்திக் சைட்ஸ் வந்து அதிகமாக நம்ம இந்தியாவில் எங்கே கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா காஷ்மீர்லையும் தார் டெசர்ட்லேயும் தான் அதிகமாக லோயர் பேலோலித்திக் சைட்ஸ் கண்டுபிடிச்சாங்க. ஸோ இந்த டைம் பீரியடில் வந்து அங்கே உள்ள மக்கள் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா அவங்க ஃபுட் கேதர்ஸாக தான் இருந்தாங்க, ஹண்டர்ஸாக தான் இருந்தாங்க. வேட்டையாடி மட்டும்தான் அவங்க உணவு உண்டுட்டு இருந்தாங்க. பெருசாக ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க, நாடோடியாக மட்டும்தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. சேம் டைம் இந்த பேலோலித்திக்கோட லோயர் பேலோலித்திக் கடைசி டைமில் தான் அவங்க ஃபயர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஃபைண்ட் பண்ணாங்க. இது அவங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை அடைஞ்சிச்சு, அடுத்தடுத்த லெவலுக்கு போனாங்க. ஸோ இதில் தான் ஹேண்ட் ஆக்ஸ். ஓகேங்களா? ஸோ இந்த லோயர் பேலோலித்திக்கில் தான் முத முதல்ல கை கோடாலி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இவங்க ஃபைண்ட் பண்ணி யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. இதை தான் மெயினாக அவங்களோட டூல்ஸாகவும் இருந்துச்சு ஹேண்ட் ஆக்ஸ். ஸோ இதை தான் போக போக டைம் பீரியடில் அவங்களோட வளர்ச்சியில் அந்த ஹேண்ட் ஆக்ஸ் அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக மைன்யூட் டூலாக சின்ன சின்ன டூலாக அப்படியே மாற்றிக்கிட்டே வருவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மிடில் பேலோலித்திக் அப்படிங்கிறது அப்பர் பேலோலித்திக்கும் லோயர் பேலோலித்திக்கும் மிடில் டைம் பீரியட் தான் இந்த மிடில் பேலோலித்திக் சொல்லுவாங்க. இந்த மிடில் பேலோலித்திக்கோட டைம் வந்து two lakhs to two lakhs B C era to forty thousand B C era. நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், பிசி ஏரா அப்படிங்கிறது எப்பயுமே டைம் பீரியட் அப்படியே குறைஞ்சிக்கிட்டே தான் வரும். ஏடி அப்படிங்கிறது டைம் பீரியட் வந்து கூடிக்கிட்டே வரும். ஓகேங்களா? ஸோ இந்த மிடில் பேலோலித்திக்கில் வந்து tools made of flakes. So ஃப்ளேக்ஸ்னால் so lower பேலோலித்திக்கோட இவங்க வந்து இன்னும் கொஞ்சம் சின்ன டூல்ஸாக யூஸ் பண்ணாங்க, ஷார்ப்பாக. ஓகேங்களா? ஸோ ஷார்ப் பண்ணுறக்காக சின்ன சின்ன டூல்ஸாக யூஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஸோ லாங்குவேஜ் அந்த டைமில் தான் இன்வென்டட் ஆச்சு. அதாவது இனிஷியலாக லாங்குவேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயம் உருவாகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்களோட மொழிகள் என்னவாக இருந்துச்சு அப்படின்னா வெறும் சயின்ஸும் அதாவது முத்திரைகளும் சைகைகளும் தான் அவங்க லாங்குவேஜாக இருந்துச்சு. அப்பர் பேலோலித்திக். ஸோ அப்பர் பேலோலித்திக்கில் ஆல்ரெடி நம்ம பேலோலித்திக் ஏஜில் தான் அவங்க கைக்கோடாலி அப்படிங்கிற ஒரு விஷயம் யூஸ் பண்ணாங்க. சேம் டைம் மிடில் பேலோலித்திக்கில் இன்னும் கொஞ்சம் டைனியாக யூஸ் பண்ணாங்க. அப்பர் பேலோலித்திக்கில் இன்னும் அட்வான்ஸாக ஷார்ப் டூல்ஸாக அதை வச்சு கட்டிங் அந்த எட்ஜஸ் கட் பண்ணுற அளவுக்கு யூஸ் பண்ணாங்க. ஸோ ஆல்ரெடி ஃப்ளேக்ஸ் தான் சொல்லியிருக்கேன், ரொம்ப ஸ்மாலாக ஷார்ப்பாக இருக்குதா, இன்னும் அதை பிளேட்ஸ், பேர்ன்ஸ், கிராப்ஸ். ஓகேங்களா? ஸோ ஸ்டோனை வச்சு அவங்க கட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணாங்க, அந்த எட்ஜை ஷார்ப்பாக்கி கட் பண்ணுறதுக்காகவும் யூஸ் பண்ணாங்க. சேம் டைம் இவங்க வந்து கேவ்ஸ் அண்ட் ராக்ஸை யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ ஷெல்டர்ஸ்க்காக கேவ்ஸ் அண்ட் ராக்ஸையும் தங்குற இடமாவும் யூஸ் பண்ணாங்க.
ஸோ இது வரைக்குமே அவங்களோட லைஃப் ஸ்டைல் வந்து வெறும் ஒரு இடத்துல தங்காமல் நாடோடியாக மட்டும்தான் இருந்தாங்க. ஸோ முக்கியமாக எக்ஸாம்ஸில் கேட்கக்கூடியது இந்த பேலோலித்திக், மீசோலித்திக், நியோலித்திக்ஸ் இந்த இதில் சைட்ஸ் எந்தெந்த பிளேஸில் கண்டுபிடிச்சாங்க, இப்போ கரண்ட்டில் அந்த பிளேஸ் எந்த பிளேஸ் அப்படிங்கிற மாதிரி தான் கேட்பாங்க. So Bhimbetka place, Bhimbetka rock caves அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நீங்கள் வந்து ஸ்டாட்டிக் ஜிகேவாகவும் கொஸ்டின் அதிகமாக கேட்பாங்க. ஸோ ஸ்டாட்டிக் ஜிகே உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். எஸ்எஸ்சி படிக்கிற மாணவர்கள், ரயில்வே படிக்கிற மாணவர்கள் ஸ்டாட்டிக் ஜிகே அதிகமாக கேட்பாங்க. ஸோ அந்த rock caves caves and rock caves பற்றி நீங்கள் தனியாக ஸ்டாட்டிக் ஜிகே படிப்பீங்க. ஸோ பிம்பிகட்டா ராக் கேவ்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு அதிகமாக கொஸ்டின் கேட்டிருக்காங்க. எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம மத்திய பிரதேசில் தான் இருக்குது. கர்னல் அப்படிங்கிறது ஆந்திர பிரதேசில் இருக்குது. ஹாங்சிங்கிறது Karnataka, Bellan valley U P, Didwana Rajasthan, Hathnora Madhya Pradesh. So இது எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டண்டான ஃபேக்ட்ஸு, அதிகமாக இது எல்லாமே எக்ஸாம்ஸில் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஃபேக்ட்ஸ் எல்லாம் நல்லா ஸ்டடீஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கடுத்து மீசோலித்திக் பீரியட். மீசோலித்திக் டைம் பீரியடை பொறுத்த வரைக்கும் twelve thousand B C era to ten thousand B C era. ஓகேங்களா? ஸோ இது மைக்ரோலித்திக், இந்த ரொம்ப ஸ்மால் டூனா இந்த டைம் பீரியட் யூஸ் பண்ணாங்க. நம்ம ஆல்ரெடி பேலோலித்திக் பார்த்தோம். ஸோ பேலோலித்திக்கில் three time period, lower, middle, upper. இதுக்கு அடுத்து மீசோலித்திக். இந்த மீசோலித்திக்ங்கிறத எப்படி சொல்லுவாங்கன்னா பேலோலித்திக்கும் நியோலித்திக்கும் இடைப்பட்ட காலம் டைம் பீரியட் தான் மீசோலித்திக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பேலோலித்திக்கில் தான் மனுஷன் வந்து ஹேண்ட் ஆக்ஸ் வந்து யூஸ் பண்ண ஆரம்பித்தான். அதுக்கடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஷார்ப்னஸ் பண்ணி டைனியாக யூஸ் பண்ண ஆரம்பித்தான். நியோலித்திக்கில் தான் அவன் ஒரு பெரிய, அதாவது வில்லேஜை நோக்கி போகிறதுக்காக ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த நியோலித்திக் டைம் பீரியட்ல தான் எடுத்துப்போம். அந்த இடைக்கால டைம் பீரியட் தான் மீசோலித்திக் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதில் அவன் ரொம்ப மைனூட்டான ஒரு சின்ன, அதாவது மீசோலித்திக்ங்கிறது மைக்ரோலித்திக் டூல்ஸ் அப்படிங்கிறது யூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மைக்ரோலித்திக் டூல்ஸ். ஓகேங்களா? ஸோ மைக்ரோலித்திக் டூல்ஸ் அப்படிங்கிறது இந்த மீசோலித்திக் டைம் பீரியட்ல தான் யூஸ் பண்ணாங்க. இன்னும் சொல்லணும் அப்படின்னா பேலோலித்திக் டைம் பீரியடில் அதிகமாக ஃபுட் கேதர்ஸ் அவங்க நாடோடியாக தான் இருந்தாங்க. அந்த டைம் பீரியடில் உள்ள ஹியூமன்ஸுக்கு எந்த ஒரு எமோஷன்ஸ் எதுவுமே இல்லாமல் இருந்தாங்க. எக்ஸாம்பிளுக்கு அந்த இன்னுமே ஒரு மிருகமாக தான் இருந்தாங்க. எந்த ஒரு ட்ரெஸ் எதுவுமே போடாமல் தான் இருந்தாங்க. ஸோ கிட்டத்தட்ட ரொம்ப ஒரு இதாக தான் டவுனில் தான் இருந்தாங்க. ஸோ அந்த பேலோலித்திக் லாஸ்ட் எண்டு டைமில் தான் அவங்க ஃபயர் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஃபைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த ஃபயர் அப்படிங்கிறது தான் நமக்கு அடுத்தடுத்து போக ஒரு பெரிய மாற்றங்களை கொண்டு வந்துச்சு. ஸோ இந்த மீசோலித்திக்கில் இன்னொன்று சொல்லணும்னா அனிமல் டொமஸ்டிகேட் பண்ண ஆரம்பித்தது வந்து இந்த டைம் பீரியடில் தான். ஸோ மீசோலித்திக் டைம் பீரியடில் அனிமல் டொமஸ்டிகேட் பண்ணாங்க. இதுக்கான டைம் பீரியட் வந்து டுவெல் தௌசண்ட் பிசி ஏரா.
ஸோ ஆல்ரெடி அவங்க நிறையா கேவ்ஸ். ஸோ இந்த மீசோலித்திக் டைம் பீரியடில் வந்து எந்தெந்த சைட்லாம் இப்போ கரண்ட்டில் ஃபைன் பண்ணாங்க அப்படின்னா, ஸோ தில்வாரா, பாகர், கணேஸ்வர், ராஜஸ்தான். ஸோ இந்த சைட் எல்லாமே ராஜஸ்தானில் இருக்குது. ஸோ தம்தாமா உத்தரப்பிரதேஷ், பச்மாரி, அட்மகாராங்கிறது மத்திய பிரதேசில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே Mesolithic sites, Neolithic time period. So இந்த டாபிக் நான் சொல்கிறதுக்கு முன்னாடி சொல்கிறேன். இப்போ நம்ம பார்த்த ப்ரீ ஹிஸ்டாரியல்லே அதிகமாக கொஸ்டின் ஏரியா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பேலோலித்திக், மீசோலித்திக், நியோலித்திக் இதோட முக்கியமாக சைட்ஸ் கேட்பாங்க. இது ஸ்டாட்டிக் ஜிகேவா கொஸ்டின்ஸ் வரும். இதை தாண்டி இந்த நியோலித்திக்லேருந்து தான் எக்ஸாம்ஸில் அதிகமாக கொஸ்டின்ஸ் வரும். ஏன்னா இதில் தான் மனுஷன் அடுத்த லெவலுக்கு மூவ் பண்ணாங்க. அதாவது ஒரு வில்லேஜ் லைஃப்பை நோக்கி போனாங்க. முக்கியமாக இதில் தான் அவங்க ஒரு இடத்துல ஸ்டாக்னண்ட்டாக இருக்க ஆரம்பித்தாங்க. அவங்க வந்து நாடோடியாக ஒரு பிளேஸை விட்டு மூவ் பண்ணி மூவ் பண்ணி போனாங்க, ஸ்டாக்னண்ட்டாக இருக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ இதில் தான் முத முதல்ல வீல் அப்படிங்கிறத ஃபைன் பண்ணாங்க. ஓகேங்களா? ஸோ வீல் அப்படிங்கிறத ஃபைன் பண்ணாங்க. ஸோ இந்த டைம் பீரியடில் தான் அக்ரிகல்ச்சரும் அவங்க ஸ்டார்ட் பண்ணாங்க. ஏன்னா ஸ்டாக்னண்ட்டாக ஒரு ஒரு இடத்துல இதுதான் நமக்கான வசிக்கும் இடம் அப்படின்ட்டு தங்க ஆரம்பித்தாங்க. ஸோ அதிலிருந்து அவங்க அக்ரிகல்ச்சரும் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ முத முதல்ல அவங்க என்ன கல்டிவேட் பண்ணாங்க அப்படின்னா வீட்டும் பார்லியும் தான் கல்டிவேட் பண்ணாங்க. ஆல்ரெடி அனிமல் டொமஸ்டிகேட் பண்ணாங்க அப்படின்னு சொன்னேன். ஸோ நியோலித்திக்கில் தான் அவங்க அனிமல் டொமஸ்டிகேட் பண்ணி அடுத்த லெவலில் போனாங்க. என்னென்னா கெட்டில், சீப், கோட்ஸ் இது எல்லாமே அவங்க அனிமல் டொமஸ்டிகேட்டாக பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ அதாவது கால்நடைகள் எல்லாமே வளர்க்க ஆரம்பிச்சாங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி கல்டிவேட்டட் முத முதல்ல அவங்க கல்டிவேட் பண்ணது வீட்டும் பார்லி. ஸோ இந்த நியோலித்திக் டைம் பீரியடில் இன்னுமே அவங்க பாலிஸ்டு டூல்ஸாக யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. ஓகேங்களா? ஆக்சஸ் வந்து ரொம்ப மைன்யூட்டான, ஷார்ப்பான, பாலிஸ்டான டூல்ஸ் எல்லாமே நியோலித்திக் டைம் பீரியடில் தான் யூஸ் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் போனை அவங்க வெப்பனாகவும் யூஸ் பண்ணாங்க. ஓகேங்களா? போனை வச்சு வெப்பனும் மேட் பண்ணி யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. இதை தாண்டி இந்த நியோலித்திக் டைம் பீரியடில் தான் பாட்ரி, அதாவது பானைகள் எல்லாமே தயார் பண்ணி யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ இன் ஒரு இந்தியன் ஒரு வில்லேஜ் உருவாக்குறதுக்கான ஃபவுண்டேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் எங்கே ஃபை தொடங்குச்சு அப்படின்னா இந்த நியோலித்திக் டைம் பீரியடில் தான் ஸ்டார்ட் ஆச்சு. மக்களே, இந்த ப்ரீ ஹிஸ்டரி இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் மட்டும்தான் ஃபேக்டாக ஸ்லோவாக போகும். இதுக்கு அடுத்து முழுக்க முழுக்க வெறும் கதைகளாக தான் போகும். மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ நியோலித்திக் தான் ஒரு இந்தியாவில் ஒரு வில்லேஜ் உருவாகிறதுக்காக முத முதல்ல ஃபவுண்டேஷன் அப்படிங்கிறது வந்துச்சு. ஸோ இது எல்லாமே கொஸ்டின் ஏரியா தான். கொஸ்டின் உள்ள ஃபேக்ட்ஸாக மட்டும்தான் நான் கொஸ்டின் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நம்ம கதையும் பார்க்க போகிறோம், ஃபேக்ட்டும் பார்க்க போகிறோம். ஸோ நியோலித்திக்கில் இருக்க முக்கியமான சைட்ஸ், ஓகேங்களா? ஸோ மெகர்கா அப்படிங்கிறது பாகிஸ்தானில் இருக்குது. ஸோ அக்ரிகல்ச்சர் அப்படிங்கிறது இந்த டைம் பீரியடில் வச்சு அந்த டைம் பீரியட் வந்து seven thousand B C era. So Dajoli handing வந்து அசாமில் இருக்குது. குஃப்கார் ஸ்ரீநகர், கொல்தீவா யூபி. ஸோ இதுதான் ரைஸ் கல்டிவேஷனுக்கு ஒரு ஃபேமஸான இடம். சேம் டைம் மெகர் காஷ்மீர் வேலி புர்சாகும், இங்கே மிஸ் பண்ணிட்டோம். லெகர் தேவா மகஹாரா அப்படிங்கிறது யூபியில் இருக்குது. ஹல்லூர் மஸ்கி கர்நாடகா, நாகார்ஜுனா கொண்டா ஆந்திர பிரதேஷ். ஸோ கொண்டா அப்படின்னு வந்தாலே ஆந்திர பிரதேஷ் அப்படிங்கிறது தெரியும். பயம்பள்ளி தமிழ்நாடு, சிரண்ட் பீகார். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே நியோலித்திக்கில் முக்கியமான சைட்ஸ். ஸோ இந்த சைட்ஸ் எல்லாமே கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க, எக்ஸாம்ஸில் அதிகமாக கேட்பாங்க. ஸோ இந்த டைம் பீரியடில் தான் பாட் ஃபைன் பண்ணாங்க, அக்ரிகல்ச்சர் பண்ணாங்க, ஒரு இடத்துல ஸ்டே பண்ணாங்க. ஸோ பாட்ரி ஃபைன் பண்ணாங்க. ஸோ இந்தியன் வில்லேஜுக்கு ஒரு ஃபவுண்டேஷனான முக்கியமான சைட் தான் இந்த Neolithic site. So megalithic burial அப்படிங்கிறது டென் தௌசண்ட் பிசிஆர் அப்படிங்கிறது வந்துச்சு. மெகாலித்திக் பரியல்னால் ஒன்றும் கிடையாதுப்பா. ஸோ ஒரு ஹியூமன் வந்து அந்த காலத்தில் இறந்து போகிறப்ப கற்களை வச்சு ஒரு அடையாளத்துக்கு வைப்பாங்க. அந்த கற்களாலே வச்சு அலங்காரம் பண்ணுவாங்க. இப்போ ஒரு இது யாருக்காக பண்ணுவாங்கன்னா ஒரு வீர தீர செயல் பண்ணவங்க மாதிரி உள்ளவங்களுக்கு தான் இந்த மெகாலித்திக் பரியல் அப்படிங்கிறத பண்ணுவாங்க. ஸோ அவங்க எப்படிலாம் வாழ்ந்தாங்க அப்படிங்கிற அடையாளம் மாதிரி கொண்டு வர்றதுக்காக இந்த மெகாலித்திக் பரியல் அப்படிங்கிறது. ஸோ ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பானையில் வச்செல்லாம் ஆலின் சம்திங் சொல்லுவாங்க, பானையில் வச்சுலாம் பரியல் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி அதெல்லாம் இதுக்கப்புறம் தான். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த மெகாலித்திக் பரியல் அப்படிங்கிறது ஸோ ஹியூமனை வந்து ஒரு கற்களால் வச்சு அவங்க புதைச்ச இடத்துல கற்களை வச்சு அலங்காரம் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் மெகாலித்திக் பரி பரியல். ஸோ அது மூலியமாக அவங்க எப்படி வாழ்ந்தாங்க இதெல்லாம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ இதில் இம்பார்ட்டன்ட் மெகாலித்திக் சைட்ஸ் அப்படிங்கிறது பிரம்மகிரி, அல்லூர், மஸ்கிங்கிறது கர்நாடகாவில், நாகார்ஜுனா கொண்டா அப்படிங்கிறது ஆந்திர பிரதேஷ், அருணாச்சல் நல்லூர் அப்படிங்கிறது தமிழ்நாடுல. ஓகேங்களா? ஸோ இனாமகன் அப்படிங்கிற ஆர்காலஜிக்கல் சைட்ஸ் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா பூனே டிஸ்ட்ரிக்டில் மகாராஷ்டிராவில் இருக்குது. இது எந்த ரிவர்னா கோதாவரி ரிவர். ஓகேங்களா? ஸோ அந்த ரிவர் சைட்ஸ் நியர் தான் இருக்குது. இதுதான் early village sites. Jatadin stone அப்படிங்கிறது சைனா, லங்கிஜ் குஜராத், அட்மகர் மத்திய பிரதேஷ், பாகர் ராஜஸ்தான். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே ஸோ இங்கே தான் மைக்ரோலித்திக் இண்டஸ்ட்ரீஸே அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது எவிடன்ஸாக ஃபைன் பண்ண இடம் தான் இந்த பாகர் ராஜஸ்தான் அப்படிங்கிறது. ஓகேங்களா? ஸோ இதில் நம்ம பார்த்தது எல்லாமே ஃபேக்ட்ஸ் பார்த்துருந்தோம். ஸோ இனிமேல் டெய்லியும் மறக்காமல் நம்ம ஹிஸ்ட்ரி கிளாஸ்க்கு வந்துடுங்க. ஸோ எப்போ டைம் ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் லைவில் சொல்கிறேன். நம்ம மறக்காமல் நம்ம அஃபீஷியல் டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதுக்கான மெட்டீரியல்ஸ் எல்லாமே நான் அதில் ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் இப்போலேருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸோ அப்கமிங் எக்ஸாம்ஸ், ஸோ எஸ்எஸ்சியில் upcoming S S C C G L, same time railways எக்ஸாமும் வருது. ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே இந்த கிளாஸஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கிளாஸ் பார்த்தாலே போதும், நீங்கள் ஈஸியாக படிச்சிடலாம். ஸோ இந்த ஃபேக்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் நம்ம அப்கமிங் வீடியோஸில் ஷார்ட்கட்டும் போடலாம். ஓகேங்களா? ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
ஸோ அனைத்து மக்களுக்கும் tata, bye bye, good night. So நாளைக்கு லைவில் மறக்காமல் எல்லாத்தையும் மீட் பண்ணலாம். Thank you.